வணக்கம் அன்புக்குரிய நேயர்களே, இந்த சிறப்பு நேர்காணலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்தியாவினுடைய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நம்மிடையே இணைந்திருக்கின்றார். அவருடன் உரையாடுவோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நான் பொருளாதாரத்திலிருந்தே தொடங்கலாம்னு நினைக்கிறேன். அதுல நிறைய பேருக்கு ஒரு பயமும் கூட இருக்கு. 2 குவார்டர்ஸா நம்ம ஒரு நெகட்டிவ் குரோத், குறைவான வளர்ச்சியை நம்ம பார்த்துட்டு வரோம். ஒரு ரிசெஷனுக்கு போறோமா? அந்த வார்த்தையே கொஞ்சம் பயமுறுத்துற வார்த்தையா இருக்கு. நம்ம ஒரு மந்த நிலையில இருக்கிறோமா, ரிசெஷன்ல இருக்கோமா?
இந்த கரோனா வந்த பிறகு நம்மளே மனித உயிர்களுக்கு விழுவு இருக்குன்ற அந்த பாயிண்டில் குவார்ட்டர் 1ல மார்ச் மாதத்துக்கு அப்புறம்லேருந்து லாக்டவுன் பண்ணினது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ எல்லாரும் நம்ம வீட்டில் தான் இருந்துட்டு இருந்தோம். ஒருத்தரும் அவங்கவுங்க தொழிலுக்கு போக முடியாத நிலை. அதனால் அந்த குவார்ட்டரில் நம்மளுடைய க்ரோத் குறைச்சலாக இருந்துச்சுன்னா அது நம்ம நாட்டில் மாத்திரம் இல்லை, எல்லா ஊர்லேயும் எல்லா நாடுகள்லையும் இருந்தது. அதனால் அந்த ரிக்கவரின்றது கொஞ்சம் கொஞ்சமாக ஆகஸ்ட்லேருந்து தான் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஒரு குவார்ட்டரில் இல்லை, ரெண்டாவது குவார்ட்டர்ன உடனே புஸ்தகத்தில் இருக்கிற மாதிரி, நான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் புஸ்தகத்தில் இருக்கிற மாதிரி ரிசெஷன் சொல்லிட்டாங்கன்னு அந்த கணக்கில் போகாதீங்க. இப்போ பேண்டமிக்ன்றது இன்னும் நம்மளை விட்டு போகலை, இருந்தாலும் நம்ம எக்கானமி ரிக்கவரியை நல்லா காட்டுறோம். ஒவ்வொருத்தரும் அவங்க முயற்சியில் எக்கானமி நல்லபடியாக இருக்கணும், நம்ம தொழில் நல்லா வளரணுன்ற முயற்சி எடுக்கிறாங்க. அரசும் தன்னால் இயன்ற வரை அதுக்கு ஒத்துழைச்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உதவிகளை கொடுத்துட்டு தான் இருக்கும். அதனால் ரிசெஷனுக்கு ஒரேடியாக பயந்துக்கிட்டு ஐயோ அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
2008லலாம் இருந்தது போன்ற ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் இல்லாம உடனடியே இதுல இருந்து மீண்டுருவோம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? அதுக்கான அறிகுறிகள் உங்களுக்கு தெரியுதா?
அதுக்கான அறிகுறி இருக்குன்றது எல்லாரும் சொல்கிறாங்களே, நாங்கள் அரசாங்கத்திலேருந்து மாத்திரம் சொல்லலை. இந்த எக்கானமியை நல்ல விவரமாக புரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடியவங்களும் பார்க்குறாங்க, வல்லுநர்களும் பார்க்குறாங்க, ரிசர்வ் பேங்க்கும் பார்க்குது, வேர்ல்ட் பேங்க்கும் பார்க்குது, ஏடிபியும் பார்க்குது, மார்கன் ஸ்டான்லி போல் எக்கானமிஸ் நம்ம நாடு மாத்திரம் இல்லை, எல்லா ஊரில் இருக்கிற எல்லா எக்கானமியும் பார்க்குறவங்களும் சொல்கிறாங்க இந்தியாவோட ரிக்கவரி ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம ரிசெஷனுக்கு பயந்துக்கிட்டு ஐயோ நம்ம எக்கானமி என்ன ஆகிடும்னு கவலைப்பட தேவையில்லை. நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை நல்லபடியாக முன்னுக்கு எடுத்துகிட்டு வரணும்னு உழைக்கணுன்றதை நம்ம பார்க்கணும்.
ஸோ அடுத்த 2 காலாண்டுல பாசிட்டிவ் குரோத் எதிர்பார்க்குறீங்களா?
பாசிட்டிவ்ன்றது இப்போ குவார்ட்டர் 3ல எவ்வளவு தூரம் வருமோ அப்படிங்கிறத பற்றி யோசிக்கணும். நான் உடனே அதை பாசிட்டிவ் ஆகிடும்னு சொல்ல முடியாது.
ஓகே.
சில இடத்துல இன்னும் கொஞ்சம் லாக்டவுனுடைய லோக்கலி கண்டெய்ன்மெண்ட் ஜோன் மாதிரி வச்சுருக்குறாங்க. மக்களுக்கு இன்னும் வெளியில் வந்தால் என்ன ஆகிடும்ன்ற அந்த வேக்சின் இல்லையே அப்படிங்கிற அந்த சந்தேகம் மனசில் இருக்குது. அதனால் குவார்ட்டர் 3லேயும் கொஞ்சம் ஹெசிடேஷன் இருக்குமோ அப்படின்னு கூட நம்ம யோசிக்கணும்.
ஓகே.
ஆனால் குவார்ட்டர் 4ல் எனக்கு தெரிஞ்சு நல்ல விதத்தில் பாசிட்டிவ் வரைக்கும் கூட வரலாம்.
ஓகே. இன்னொரு விமர்சனம் என்ன எழுந்திருக்குன்னா, நம்மலாம் இந்த கொரோனாவிலிருந்து விடுதலை எப்போன்னு காத்திருக்கோம், அதனால பொருளாதாரம் இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி நேரத்துல நம்ம ஒரு 1000 கோடி எடுத்துட்டு போய் ஒரு புது பாராளுமன்ற கட்டடம் கட்டுறது அப்படிங்கிறது ஒரு ஆடம்பர செலவு போல இல்லையா இந்த நேரத்துல அப்படின்னு எதிர்கட்சிகள் விமர்சிக்கிறாங்க.
ஒரு நாட்டுக்கு தன்னுடைய 100 வருஷங்கள் கிட்டத்தட்ட ஆக போகுது பார்லிமெண்ட். அந்த பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய பலவிதமான இடையூறுகளை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். மெம்பர்ஸ் எல்லாரும் உட்கார்றதுக்கு சரியான இடம் இல்லை. அதில் எத்தனையோ ரிப்பேர் பண்ணினா கூட அந்த பார்லிமெண்ட்டில் உள்ளே இருக்கக்கூடிய பலவிதமான சேலஞ்சஸ் இருக்குது. மந்திரிகளுக்கு அவங்களுடைய கான்ஸ்டியூவன்சிலேருந்து வரவங்களை கூட ரிசீவ் பண்ண முடியாத நிலையில் இருக்குங்க. அதனால ஒரு பார்லிமெண்ட் கட்டுறது அப்படிங்கிறது சொந்தத்துக்கு கட்டிக்கக்கூடிய மகால் இல்லை. மக்களுக்கு ஜனநாயகத்தில் அவங்க உட்கார்ந்து வந்து பேசுறதுக்கு அவங்க தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் உட்கார்ந்து அமர்ந்து பண்ணக்கூடிய ஒரு பில்டிங் தயார் பண்ணுறதுல அனாவசியமான செலவுன்னா எப்படி?
இந்த நேரத்துல
பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் செலவு பண்ணுங்கன்னு சொல்கிறீங்களே, பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது இல்லையா? ரோடும் பாலமும் தானே பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்னைக்கு கவர்மெண்ட் மூலமாக செலவு பண்ணணும், பெரிய அளவில் செலவு பண்ணணும். அதுவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் செலவு பண்ணால் அதோட மல்டிப்ளையர் எஃபெக்ட் இருக்கும், எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். அதனால மக்கள் சிமெண்ட்டும் இரும்பும் பலவிதமான கோர் மெட்டீரியலும் செலவாகும். அதனால் நீங்கள் பப்ளிக் எக்ஸ்பெண்டிச்சர் அண்டர்டேக் பண்ணணும் அப்படின்னு அறிவுரை கூறுபவர்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா என்னன்றேன். ரோடு பிரிட்ஜு மாத்திரம் தானா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்? ஒரு பப்ளிக் பில்டிங் கட்டுறது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லையா? ஸோ அது கூட ஒரு காரணம். அதுக்கு தான் நீங்கள் கட்டுவீங்களா, வேற எதுவும் செலவழிக்க மாட்டீங்க?
ஓகே
குயுக்தியாக திப்பக்கூடாது. இது கூட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான்.
ஓகே. இல்ல, இதுல எழுந்திருக்கிற இன்னொரு விமர்சனம் காங்கிரஸ் கட்சி சொன்னதை கூட நீங்க பார்த்திருப்பீங்க. 16-17 நாட்களா விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க, இந்த நேரத்துல இதுல கவனம் செலுத்திட்டு இருக்காரே பிரதமர் அப்படின்னு விமர்சிக்கிறாங்க. இதை தீர்ப்பதுல கவனம் செலுத்தாம புது கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு.
இதை தீர்ப்பதில் கவனம் செலுத்தாமலா?
ம்
2 மந்திரிங்க உட்காந்து பேசுறாங்க, அதுக்கப்புறம் 3வது மந்திரி ஹோம் மினிஸ்டரையும் போய் சந்திக்கிறாங்க. இன்னும் பேசுறதுக்கு தயார், நீங்க வாங்க, நீங்க கேட்ட விஷயங்களுக்கு பதில் கொடுக்குறோன்னு சொல்லி கவர்மெண்ட்டே பதில் கொடுத்து அனுப்புது அவங்களுக்கு.
ம்
இந்த பதிலை கேட்ட பிறகு கூட அந்த சட்டத்துல ஒவ்வொரு வரியிலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகளை சொல்லுங்கன்னு சொல்றாரு.
ம்
அட்டன் பண்ணாமலா இருக்காங்க?
ம்
சரி, இப்போ விவசாயிகள் விஷயம் வந்துருச்சு, அதனால மீதி ஏதும் பண்ணாம கவர்மெண்ட் ஸ்தம்பனமாய் போய் அந்த ஒன்றை தான் நாங்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம்னு உட்காரணுமா?
ம்
இல்லைங்களே, அதுவும் நடந்து தான் இருக்கு. அதுவும் உயர்ந்த அளவு, உயர்ந்த மட்ட அளவில் பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்கு.
இல்ல, நீ ஒரு பக்கம் அமைச்சர்கள் உட்கார்ந்து அவங்க கிட்ட வரி வரியா கேட்டு அவங்களுடைய பிரச்சனையை தீர்க்க பாக்குறாங்கன்னு ஒரு பக்கம் சொல்றீங்க, அதுவும் நடக்குது. இன்னொரு பக்கம் பாஜகவை சேர்ந்தவர்களே இது வந்து காலிஸ்தான் குரூப் எல்லாம் இதுக்குள்ள வந்துட்டாங்க, இவங்கெல்லாம் வந்து பிரிவினைவாத சக்திகள்லாம் இதை பண்றாங்கன்னு விவசாயிகளை கொச்சைப்படுத்துற விதமா அவங்க பேசுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
சில விதமான எண்ணங்கள் வருது. அங்க இருக்கக்கூடியவங்களை பார்த்துட்டு சில பேர் காமெண்ட் பண்றாங்கன்னா அவங்க காமெண்ட் பண்றதுக்கு கூட உரிமை இல்லைங்கிறீங்களா?
ம்
இப்போ ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டிலேருந்து கவலைப்பட்டுக்கிட்டு காமெண்ட் பண்றாங்க, ஏங்க அந்த பேச்சுவார்த்தைக்கு நீங்க கவனம் கொடுக்கறது இல்லையா அப்படின்னா அது உள்நாட்டு விவகாரத்துல தலையிடுறதாக ஒருத்தர் நீங்க சொல்லணும் இல்லைங்களா?
ம்
அதை சொன்னா உடனே அவர் விவசாயிக்கு சப்போர்ட்டாக தானே பேசுறாரு அப்படின்னு அதை திருப்பினா அது எந்த வரைக்கும் நியாயம்?
ம்
நம்ம நாட்டு விவசாயிகள், நம்மளுடைய உடன்பிறப்புகள், அவங்களோட நம்ம பேசுகிறோம், கவர்மெண்ட் பேசிட்டு தான் இருக்கு.
ம்
அதுக்குன்னு அது ஏதோ ஒரே ஒரு வர்க்கத்தை சார்ந்தவர்கள், ஒரு ஸ்டேட்டை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற அளவுக்கு அதை திருப்பிட்டு அந்த மக்கள் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து இருக்கக்கூடிய ஜனாதிபதி இங்க நம்ம நாட்டு விவகாரத்தில் பேசினா இதெல்லாம் யோஜனைக்கு உட்பட்டதா இருக்கணும்.
ம் ம் இல்ல, எனக்கு இப்போ நீங்க கனேடியன் பிரைம் மினிஸ்டர் பேசினாரு, மற்ற சில நாடுகள்ல பேசினாங்க, யூகே பார்லிமெண்ட்ல இதை பத்தி பேசியிருக்காங்க.
நம்ம எல்லாரும் அதை பத்தி சிந்திக்கணும்.
அப்போ இவ்வளவு இன்டர்நேஷனல் அட்டென்ஷன் அதுக்கு போற அளவுக்கு நம்ம விட்டுட்டோமா? நம்ம முன்னாடியே அவங்கள்ட்ட பேசி இந்த பிரச்சனையை தீர்த்திருக்கணுமான்னு நம்ம மேலேயும் கேள்வி வரும்ல.
இல்லைங்க இல்லைங்க, நம்ம மேல கேள்வி வராது. வந்தாலும் அதுக்கு பதில் கொடுக்கணும் நம்ம சரியா.
ம்
நம்ம நாட்டு விவகாரத்துல சட்டம் பார்லிமெண்ட்ல பாஸ் ஆன ஒரு சட்டத்தின் மேல இன்னைக்கு இன்னும் விவசாயிகள் வந்து பேசுறதுக்கு போராட்டம் பண்றாங்கன்னா பேசுறதுக்குரிய கடமை நம்ம நாட்டு கவர்மெண்ட்டுக்கு இருக்கு.
ம்
அந்த கடமை இருக்குன்றதுனால உட்காந்து பேசுறதுக்கு தயாரா இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். இது நம்ம உள்நாட்டு விவகாரம்.
ம்
பேசுறதுக்கு முடியாம தயங்கலை, பேச மாட்டோம்னு சொல்லலை. அதோட இல்லாம இந்த பில்லு எடுத்து இந்த தரம் எடுத்துட்டு வரதுக்கு முன்னாடி கூட விவசாயிகளோட அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரி, அவங்க செக்ரட்டரி, அவங்க கவர்மெண்ட் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, அவங்க மந்திரி எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க.
ம்
இதை தவிர இதே எதிர்கட்சிகள் அவங்களுடைய மேனிஃபெஸ்டோல தேர்தல் வாக்குறுதி கொடுக்கக்கூடிய அந்த அவங்களுடைய பிரமாண பத்திரத்திலேயே அவங்களுடைய மேனிஃபெஸ்டோலேயே போட்டது இதெல்லாம் அவங்களுக்கும் விவசாயிகள் நலம் கோரி பண்ண வேண்டும்னு சொல்லி தானே அவங்க மேனிஃபெஸ்டோல போடுறாங்க.
ம் ம் ம்
அவங்க இன்னைக்கு மேனிஃபெஸ்டோல போட்டவங்களே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சா சர்ச்சை இல்லாமல் அவங்க மேனிஃபெஸ்டோல போட்டாங்க.
இல்ல, அவங்க மேனிஃபெஸ்டோல ஒட்டுமொத்தமா அந்த டைட்டில்ல சொல்றாங்க, நாங்க வந்து பிரைவேட் பிளேயர்ஸை என்கரேஜ் பண்ணுவோனோ இல்ல மார்க்கெட்டை ஃப்ரீ ஆக்குவோனோ அந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்லும்போது, ஆனா அந்த பில்லுல வரிக்கு வரி என்ன இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா? அதுல எல்லா அம்சங்களையும் அவங்க ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
வரியில வரிக்கு வரி பார்த்துட்டு 7 மணி நேரம் சர்ச்சை நடந்துச்சுமா லோக்சபால.
ம் ம்
மந்திரி எழுந்து ஃபுல்லும் பதில் கொடுத்தார், கேள்வி கேட்டது அன்னி எல்லாத்துக்கும் பதில் கொடுத்தார்.
ம்
அதே மாதிரி ராஜ்யசபால அவர் எழுந்து பதில் கொடுக்கறதுக்கு முன்ன அமக்களம் பண்ணாங்க. பதில் கொடுக்க தானே நிற்கிறாரு.
ம்
பதில் கொடுக்க நிற்கும் போது நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் கொடுக்கறத ஏன் கேட்க முடியாம நீங்க அமக்கலம் பண்றீங்க?
அதுல அவங்க டிவிஷன் கேட்டாங்க, ஆனா சபாநாயகர் டிவிஷன் கொடுக்கல, எதிர்கட்சிகளோட குரலே வந்து அங்க மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணாங்கன்ற குற்றச்சாட்டெல்லாம் இந்த மசோதா நிறைவேறும் போதுதான் வந்தது இல்லையா?
இல்லைங்க, ஒரு நிமிஷம் நீங்க கேட்கணும். நீங்க எதிர்கட்சிகள் சொல்ற விஷயத்தை கேட்டுக்கிட்டு எங்க கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா நீங்க எல்லாரும் அன்னைக்கு பார்த்தீங்க.
ம்
பார்லிமெண்ட் எதுவும் ஒளிவு மறைவா மூடிய ஒரு அறைக்குள்ள நடப்பதில்லை. எல்லா இடத்துலையும் கேமரா இருக்கு. யார் என்ன பண்ணாங்கன்றது கூட கண்ணில் தெரியும்.
ம்
டிவிஷன் எப்ப கேட்டீங்க? அதுக்கு பதில் கொடுத்த அப்போ டெப்டி சேர்மன் பதில் கொடுத்த போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நீங்க கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்ல விடாம மந்திரி எழுந்து நின்ன போது ஏன் தடுத்தீங்க? அப்ப டிவிஷன் இல்லைங்களே.
ம்
அதனால இந்த மசோதாக்கள் சட்டமாக போகுதுன்றது தெரிஞ்சு நாங்க மேனிஃபெஸ்டோல போட்டு பொதுமக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டப்போ ஒரு விதம், இப்ப நீங்க அதை நிறைவேற்றி காட்டுறீங்களே அப்படிங்கும்போது இன்னொரு விதம்.
ம் இன்னைக்கு எதிர்கட்சிகள் கேட்டதும் சரி, இன்னைக்கு விவசாயிகள் கேட்பதும் சரி, இந்த குறைந்தபட்ச ஆதார விலை அப்படின்னு பயிர்களுக்கெல்லாம் இன்னைக்கு இருக்கு, அதுல கை வச்சிடுமோ இந்த சிஸ்டம் வந்தா அப்படிங்கிற ஒரு பயம் விவசாயிகள்கிட்ட இருக்கு.
இந்த சட்டங்களுக்கும் நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டங்களுக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை எம்எஸ்பிக்கும் ஒரு விதமான சம்பந்தம் இல்லை.
ம்ஹும்.
இந்த பாஸ் பண்ண அந்த 3 சட்டங்கள்ல எங்கேயாவது ஒரு இடத்துல எம்எஸ்பி பத்தி மென்ஷன் இருக்கா? அதை ஒரு வருஷம் கழிச்சு 2 வருஷம் கழிச்சு எடுத்துட போறோம் அப்படின்னு சொல்லிருக்கா? இல்லை எம்எஸ்பி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிருக்கிறா?
ம்
இல்லைங்களே. இந்த 3 சட்டத்திலையும் எம்எஸ்பியை பத்தி ஒரு வரி இல்லை.
ம்ஹும்.
ஆனாலும் அதை பத்தி நாங்கள் பேசுவோம் அப்படின்னா வாங்க பேசுறதுக்கு உட்காந்து உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறோம்.
ம்
அதை தவிர 2014க்கு முன்னாடி இருந்த 6 வருஷங்களும் 2014லேருந்து இப்போ இருக்கக்கூடிய 6 வருஷங்கள்லையும் எம்எஸ்பி எத்தனை ஐட்டம்ஸ்க்கு நாங்கள் கொடுத்துருக்கோம்?
ம் ம்
அந்த எம்எஸ்பி லிஸ்ட்டில் 23 ஐட்டம் இருக்குமா?
ஆமா.
இப்போ வரைக்கும் கோதுமைக்கும் நெல்லுக்கும் கொடுத்தது தவிர வேற ஒன்றுமே பண்ணல யூபிஏ கவர்மெண்ட்ல.
ம்
நாங்கள் வந்த பிறகு எம்எஸ்பியில் கொள்முதலும் ஜாஸ்தியாக இருக்குது, எம்எஸ்பியாக கொடுக்கக்கூடிய விலையும் ஜாஸ்தியாக இருக்குது.
ம்
அந்த 23ல் பெருவாரியான எல்லா விதமான இதுக்கு ஐட்டம்ஸ்க்கும் நாங்கள் எம்எஸ்பி கொடுக்குறோம்.
ஓகே. என்ன அச்சம் கொண்டு வராங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒண்ணு அரசு மண்டிகள்ல போய் விவசாயி தன்னுடைய விளைச்சலை விற்க முடியும், இல்லைன்னா இந்த சட்டம் வந்த பிறகு அவருடைய சாய்ஸுக்கு ஏற்ப அவர் தனியார் கிட்ட விற்கலாம், இல்ல கம்பெனி கிட்ட விற்கலாம், கார்பரேட் கிட்ட விற்கலாம், யார்கிட்ட வேணா விற்கலாம். பட் இது இப்படியே காலம் செல்ல செல்ல எப்படி ஒரு பிஎஸ்என்எலுக்கும் ஏர்டெலுக்கும் ஜியோக்கும் கடைசியில பிஎஸ்என்எல் காணாம போச்சோ அந்த மாதிரி அரசு கொள்முதல் குறைந்து விடும், அரசு மண்டிகள் வந்து பின்னுக்கு தள்ளப்படும் அப்படிங்கிற அச்சம் இருக்கு.
ஒரு நிமிஷமா, நீங்க உதாரணம் கொண்டு வரக்கூடிய அந்த சாக்கில் இப்போ ஏர்டெல்லும் இன்னொன்று வந்துருச்சு, பிஎஸ்என்எல் போயிடுச்சுன்னு நீங்க சொல்றது தப்பு.
அதோட தாக்கம் முன்ன இருந்த அளவுக்கு குறைஞ்சிருச்சு இல்லையா?
இல்லைம்மா, ஒரு நிமிஷமா, ஒரு நிமிஷம். நீங்க போட்டுட்டு நீங்களே மாத்திட்டு இருக்க கூடாது. பிஎஸ்என்எலுக்கு ஒரு கவர்மெண்ட்டோட ஒரு பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்னு அவங்க 2G அலைகளை வாங்குறதுக்கான பைசா கூட கொடுக்கல, 4G வாங்குறதுக்கான பைசா கூட கொடுக்காம வச்சிருந்தாங்க முன்னாடி இருந்த கவர்மெண்ட்.
ம்
அந்த 4G வாங்குறதுக்கான பணம் நம்ம மோடி கவர்மெண்ட் வந்த பிறகு கொடுத்துருக்கோம்.
ஓகே,
அதனால பிஎஸ்என்எல் ஏதோ அப்படியே காணாம போயிடுச்சுன்னு சொல்ற பேச்சு கரெக்ட் இல்லை. பிஎஸ்என்எலுக்கு உயிர்ப்பித்து அதை இன்னைக்கு நிலைநிறுத்துறோம் நாங்க.
சரி. இல்ல, பட் அந்த நான் okay, I take your point.
அதனால
But அந்த அனாலஜி புரியுது இல்லையா? உங்க அரசாங்கம் வந்த பிறகு பிஎஸ்என்எலுக்கு நாங்க ஆவணம் செஞ்சிருக்கோம் நீங்க சொல்றீங்க.
நீங்க சொல்றது என்ன புரியுது.
நீங்களே தான் சொன்னீங்க முன்னாடி இருந்த அரசாங்கத்துல பிஎஸ்என்எலுக்கு செய்யலைன்னு.
4Gக்கான பணம் கொடுக்காதது இப்போ முன்னாடி இருந்த அரசு,
ஆமா, இல்ல என்னோட உதாரணம் எந்த அரசுங்கிறத பத்தி இல்ல. பிஎஸ்என்எல் ஒரு பின்னடைவை சந்தித்தது இல்லையா பிரைவேட் பிளேயர்ஸ் வரும்போது?
அந்த கவர்மெண்ட் இருந்த போது நான் எங்க மேல அந்த கம்பேரிசன் போடக்கூடாதுமா.
இல்ல, நான் உங்க மேல சொல்லவே இல்லை, நான் அதை பொதுவான கம்பேரிசனா தான் வச்சேன். இல்ல, நான் பொதுவான கம்பேரிசனா எப்படி ஒரு பெரிய பிரைவேட் பிளேயர் வரும்போது ஒரு கவர்மெண்ட் என்டிட்டிக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுதோ அது போல அரசு மண்டிகள், அரசு கொள்முதல் நாளைக்கு குறைஞ்சு விடுமோ அப்படிங்கிற அச்சம் வந்து விவசாயிகள் மத்தியில வருது.
கவர்மெண்ட் மேல போடுறது தப்பு. இந்த கவர்மெண்ட் மேல இல்லைங்க. இந்த எம்எஸ்பிக்கு நான் உதாரணம் 6 வருஷமா நாங்கள் கொடுத்துருக்க உதாரணத்தை வச்சு பார்த்தாங்கன்னா, நாங்கள் விவசாயிகளோட to add to the answer, விவசாயிகளுக்கு வருமானம் 2 மடங்கு ஆக வேண்டும்ன்ற கோரிக்கையை வச்சு அந்த 2 மடங்கா அது ஆவறதுக்கு என்னெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோன்றதையும் எடுத்து சொல்லிட்டு இருக்கும்போது எம்எஸ்பி போயிடுமோன்னு கேட்டால் அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ம் ம் ம்
6 வருஷமா நாங்கள் எம்எஸ்பியில் எவ்வளோ கொள்முதல் பண்ணோம்னு பாருங்க, எங்கள் கொள்கை என்னன்னு பாருங்க.
ம்
விவசாயிகளுக்கு 2 மடங்கா அவங்க இன்கம் பெருக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இந்த அரசு மூலமா இன்னும் எந்த விதத்திலையும் உங்களுக்கு குறை இல்லாமல் உங்கள் அக்கௌண்ட்டுக்கே 6000 ரூபா வருஷத்துக்கு போட்டுட்டு இருக்கும்போது டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபரா இன்னும் நீங்கள் யார் வேலை நல்லா கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கூட நீங்கள் விற்க முடியுன்ற வாய்ப்பை எடுத்துட்டு வரும்போது இல்லைங்க எம்எஸ்பியே போயிடுச்சுன்னா அப்படின்னா விவசாயி மனசில் அது டவுட்டாக இருந்தால் அதுக்கு உட்காந்து நாங்கள் வாக்குறுதி கொடுக்க முடியும்.
ம் ம்
அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அந்த பயம் சரியானதில்லை.
அந்த அந்த சட்டத்துல அதை நம்ம சேர்க்க தயாரா இருக்கோமா? இதுல இந்த எம்எஸ்பிக்கும் இது பாதிக்கப்படாது அப்படி.
இல்லைங்க, நீங்கள் ஒரு விஷயம் புரிச்சுக்கணும். நம்ம உடனேக்கு உடனே ஓ சட்டத்தில் சேர்த்துட்டா அது கேரண்டி அப்படின்றது இல்லைங்க.
ம்
அது ஒவ்வொரு பயிருக்கு இடையிலையும் வரக்கூடிய காலகட்டத்தில் பயிரை பற்றி ஆராய்ஞ்சு இப்போ இருக்கக்கூடிய இன்புட்ஸ் என்ன, இப்போ இருக்கக்கூடிய இன்புட்ஸோட விலை இன்னைக்கு காஸ்ட் எப்படி இருக்குது, அதனால இப்போ நம்ம கொடுக்க வேண்டிய எம்எஸ்பி எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு இத்தனை இஃப்ஸ் அதில் ஆட் பண்ணும்போது அது ஒவ்வொரு பயிர்க்கிடையிலே நார்த்தில் சொல்கிற மாதிரி கரீஃபு, ரபி, இது ரெண்டுத்துக்கும் முன்ன முன்ன ஒவ்வொரு தரமும் அனௌன்ஸ் பண்ணிட்டே போகும்போது நீங்கள் இதை ஹார்ட்வயர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க சட்டத்தில் போட்டு.
ம் ம் இல்ல, என்ன பிரைஸ்ங்கிறத நம்ம பண்ண வேண்டிய அது பண்ணவும் முடியாது. என்ன எம்எஸ்பி விலைங்கிறத பண்ண முடியாது. பட் எம்எஸ்பி இதனால பாதிக்கப்படாதுங்கிறத அதுல எழுதுங்கன்னு அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க.
இந்த இப்போ பாஸ் பண்ணியிருக்கிற 3 சட்டத்துக்கும் எம்எஸ்பிக்கும் நான் சம்பந்தமே இல்லைங்கிறேன். அப்போ இதையும் சேருங்கன்னு சொன்னால் கனெக்ஷன் இருக்கிற சட்டத்தில் போடணும்.
இல்ல, கரெக்ட்.
இப்போ எப்பவுமே இல்லாத ஒரு எம்எஸ்பி சட்டத்தை இப்போ இப்படி இந்த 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 தருணத்தில் நீங்கள் பேசுறீங்கன்றதான் கேள்வி.
இல்ல, இப்போ உதாரணம், இப்போ இந்த நம்ம இந்த மண்டியில கொண்டு வர்றத இந்த சட்டத்திலேயே நம்ம எடுத்துக்குவோமே. இப்போ மண்டியில போய் ஒரு விவசாயி வித்தாருன்னா அவருக்கு அதுக்கு ஒரு ஃபீஸ் இருக்கு, ஒரு டாக்ஸ் இருக்கு. ஒரு 8%ஓ 6%ஓ அவர் கட்ட வேண்டியது இருக்கு. அதுவே வெளியில வித்தா கிடையாது. அப்ப நம்ம எதை இன்சென்டிவைஸ் பண்றோம்? தனியாருக்கு கொடுப்பது தானே அவங்களுக்கு லாபகரமா இருக்குன்றது தானே நம்ம ஊக்குவிக்கிற மாதிரி ஆகுது.
அப்படின்னா நீங்கள் ஒத்துக்கிற என்னன்னா தனியார் உங்களுக்கு விலை ஜாஸ்தியாக கொடுத்து வாங்குவாங்க, அதனால மக்கள் அங்கே போவாங்க, விவசாயிகள் அங்கே போவாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
அப்ப இல்ல, இப்போ இங்க டாக்ஸ் இருக்கு, அங்க டாக்ஸ் இல்லையே.
ஒன்று
அப்ப அது அந்த 8.5%லயே அவருக்கு லாபம் தானே.
அதாங்க, விலை அப்போ மாறுதல் இருக்குமா இல்லையா?
இல்ல, ஒரே விலை கொடுத்தாலும், ஒரே இப்போ தனியாரும் அரசும் ஒரே விலை கொடுக்குதுன்னு வச்சுக்கிட்டாலும் நான் தனியார் கிட்ட போனா எனக்கு 8.5% லாபம்.
அப்போ விலை மாறுதல் இருக்குமா இல்லையா?
ஏன்னா அரசாங்கத்தோட சட்டம் அப்படி இருக்கு.
அதாவது லாபம் கிடைக்கிறது நஷ்டம் உங்களுக்கு.
இல்ல மேடம், அதை
விவசாயிக்கு அந்த வரி இல்லாமல் லாபம் கிடைச்சா அது தப்புங்கிறீங்க.
இல்ல நான் சொல்லவே இல்லை, சந்தோஷமா கிடைக்கட்டும் உங்களுக்கு.
பின்ன நீங்க சொல்றதுங்க என்னங்க, வரி இல்லாம அவர் வெளியில போய் விற்கிறாருன்னா அதுக்கு அவங்க அங்க ஊக்குவிக்கிறோம், நம்ம இங்க ஊக்குவிக்கலைங்கிறீங்க.
நான் திரும்பவும் என்னை எக்ஸ்பிளைன் பண்ண முயற்சி பண்றேன். ஒரு விவசாயி அரசு கிட்ட வித்தா அவருக்கு கூடுதல் வரி கிடைக்கும், தனியார் கிட்ட வித்தா அந்த வரி தேவையில்லைன்னு சொன்னா அப்ப அரசே நீங்க தனியாருக்கு வித்துக்கோங்க, அதை தான் நாங்க ஊக்குவிக்கிறோம்னு சொல்ற மாதிரி இல்லையா? அதுக்கு நம்ம வரி சலுகை கொடுக்குற மாதிரி இல்லையா?
வரி யார் போடுறாமா?
அந்த மண்டி மாநில அரசு.
வரி போடுறது யாரு? அவங்களோட ஏரியால இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு தகுந்த மாதிரி விலையும் மத்திய அரசு நிர்ணயம் பண்ணி எம்எஸ்பியில் இவ்வளவு கொள்முதல் பண்ணுங்க, இந்த விலையில பண்ணுங்க, நாங்கள் மத்திய அரசின் மூலமாக இவ்வளோ விலை கொடுக்குறோம்னு சொன்ன பிறகு அதுக்கு மேலே வரியை போட்டால் ஊக்குவிப்பதும் இல்லை ஊக்குவிக்காம அவங்கள வேண்டான்னு சொல்கிற அளவுக்கும் பண்ணக்கூடிய பவர் யாருக்கிட்ட இருக்கு?
ம்
மாநிலங்கக்கிட்ட இருக்கு. மாநிலங்களோட பவரை நாங்கள் பறிக்கலை.
ம்
சென்ட்ரல் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரத்தை உபயோகிச்சு ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு விற்க விரும்பினால் அதற்கு ஏதுவா இருக்கக்கூடிய சட்டத்தை நாங்கள் பாஸ் பண்ணியிருக்கிறோம்.
ம்
நீங்க மண்டி வச்சுக்கோங்க, வரி வச்சுக்கோங்க, எம்எஸ்பியும் நாங்கள் கொடுக்குறோம், எப்போதும் கொடுத்த மாதிரியே கொடுக்குறோம், அது மூலமாகவும் ப்ரொக்யூர் பண்ணிக்கோங்க.
ம்
ஆனால் ஒருவேளை விவசாயி தன்னுடைய மாநிலத்தில் விற்காம வேற ஒரு மாநிலத்துக்கு தன்னுடைய பொருளை அனுப்ப விரும்பினால் அவன் கையை எதுக்கு கட்டி வைக்கணும்?
ம்
காங்கிரஸ் பார்ட்டி தன்னோட மேனிஃபெஸ்டோல 2019வது வருஷம் சொன்ன மாதிரி நாங்கள் சொல்லலை.
ம் ஓகே.
அவங்க என்ன சொன்னாங்க? ஏபிஎம்சியை டிஸ்மேண்டில் பண்ணுவோம்னாங்க காங்கிரஸ் கட்சி.
ம் ம்
நாங்க சொல்லலை அப்படி.
ஏபிஎம்சியும் இருக்கும், எம்எஸ்பியும் இருக்கும் தான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அப்படி சொன்ன காங்கிரஸை இன்னைக்கு அவங்க தோழம கட்சியாக இருக்கக்கூடிய டிஎம்கே ஒரு கேள்வி கேட்காது. ஏங்க மேனிஃபெஸ்டோவில் இப்படி போடுறீங்களே, நான் உங்களோட தோழம கட்சியாக எலெக்ஷனில் நிற்கிறேன்னு 2019 எப்படிங்க இது பண்ணுவீங்க? ஏபிஎம்சியை டிஸ்மேண்டில் பண்ணால் நம்ம விவசாயிகளுக்கு கெடுதல் தானுங்களேன்னு சொல்லணுமா இல்லையா? சொல்லலையே.
இன்னொரு ஒரு சந்தேகம் இதுல என்ன எழுப்புறாங்கன்னா, தனியாரும் விவசாயியும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கொள்ளும் போது அதுல ஏதாவது சிக்கல் வந்து நாளைக்கு பிரச்சனை வந்தா விவசாயியால நீதிமன்றத்துக்கு கூட போக முடியாதுன்னு இதுல ஒரு ஷரத்து இருக்கு. அது நியாயமானதா?
நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய தேவையே இல்லை. நீங்க உள்ளூர்ல உங்க கலெக்டர் ஆபீஸ்ல போய் ஐயா இப்படி ஆயிடுச்சு எனக்கு பணம் வாங்கி கொடுங்கன்னு சொன்னா கலெக்டருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
3 நாளைக்குள்ள அவங்க கொள்முதல் பண்ணிக்கிட்ட பொருளுக்கு விவசாய அவங்களோட உற்பத்திக்கு 3 நாளைக்குள்ள பணம் கொடுக்கலன்னா போய் கலெக்டரை கேட்கலாம்.
ம்
இன்னைக்கு ஏதுவா இதுக்கு உதாரணத்தை சொல்றதுக்கு ஏதுவா எனக்கு மகாராஷ்டிரால ஒரு விவசாயி இந்த சட்டம் வந்த பிறகு வித்ததுக்கு அவங்க பிரைவேட் கான்ட்ராக்டர் மூலமா டிலே ஆயிடுச்சுன்னு சொல்லி அவர் மத்திய பிரதேசில் இருக்கக்கூடிய அந்த அந்த ட்ரேடர் இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் போய் அந்த கலெக்டர் சொன்ன உடனே அதை தீர்த்து வச்சு அவருக்கு பணத்தை வாங்கி கொடுத்தாரு.
ம் ம்
ஒரு மாசத்துக்குள்ள நடந்துச்சு இது. கலெக்டர் அளவுலயே போயிடுச்சுன்னா உங்களுக்கு செலவில்லை, கோர்ட்டுக்கு அலைய வேண்டிய தேவையில்லை.
கலெக்டருடைய ஆர்டர் மேல எனக்கு நம்பிக்கை வரல, இல்ல கலெக்டர் எனக்கு சாதகமா செயல்படலைன்னா நான் கோர்ட்டுக்கு போக முடியாது.
கச்சிதமா அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போகலாம், உங்களை யாரும் தடுக்கலையே.
அதுல சிவில் கோர்ட்ஸுக்கு
கலெக்டர் கொடுத்த ஆர்டர் எனக்கு சரியில்லைன்னா அங்கேயே ஒரு அப்பல்லேட் பாடி வச்சிருக்காங்க, அங்க பாருங்க. அங்க முடியலன்னா திருப்பி கோர்ட்டுக்கு போறதை பத்தி தடுப்பு இல்லை, அங்கேயே ஒரு அப்பல்லேட் இருக்கு.
இல்ல, அந்த சட்டத்திலேயே இந்த சட்டத்திற்கு வரைமுறைக்குட்பட்டு வர விஷயங்கள்லாம் எந்த சிவில் கோர்ட்டும் சிவில் நீதிமன்றமும் டீல் பண்ண முடியாதுன்னு ஒரு ஷரத்து இருக்கு. அதிகாரிகள் வந்து ஒருவேளை இந்த தனியார் கம்பெனிக்கு சாதகமா செயல்படுறாங்க, அங்க ஏதோ எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நான் நீதிமன்றத்துக்கு போகணும்னா அதை இந்த சட்டம் தடுக்குது.
சட்டம் தடுக்காது. அதுக்கப்புறம் உங்களுக்கு உரிமை டெஃபினட்டா இருக்கு. நீங்க கலெக்டரே கூட சொன்னா நீங்க இந்த எனக்கு சொல்யூஷன் கொடுத்தது திருப்தியா இல்லை, நான் கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு நீங்க சொல்லி பாருங்க, யாரும் உங்களை தடுக்க முடியாது.
ம் இல்ல, ஏன்னா இல்ல, ஆனா சட்டத்துல அது ஏன் இருக்கு பின்ன?
மனித உரிமை அங்க இருக்கக்கூடிய,
No civil court shall have jurisdiction over this அப்படின்னு.
அதாவது அங்க முதல்ல நீங்க சிவில் ஜூரிஸ்டிக்ஷன் கலெக்டர் கிட்ட இருக்கிறதுனால போடுவாங்கம்மா.
ஓகே,
அதுக்கப்புறம் அப்பல்லேட் கோர்ட்டுக்கு போறது யாரும் உங்களை தடுக்க மாட்டாங்க. கலெக்டருக்கு அப்புறம் அப்பல்லேட்டும் இருக்கு, அங்கேயும் பண்ணிக்கலாம்ன்றது தான் பாயிண்ட்.
நன்றி finance minister, thank you very much for joining us.
நன்றி.